எடி எவ்வளவுதான் கடி கடின்னு கடிச்சாலும் இந்த தேங்காய் திங்க பழக்கம் நிக்க மாட்டுக்கு. ஏதாவது சொல்லி இந்த நிப்பாட்டைக்கு வழி சொல்லுடி.
யாச்சி உங்களோட கலந்துக்கிட்டு திங்கணும் திங்கணும் இப்படி தின்னுகிட்டு இருக்காதிய, பின்ன கடி எடுத்தா சொரியதான் செய்யணும்.
தேங்காவை பார்த்தா மட்டும் வாய் நிற்கவே மாட்டுக்கு விட்டு நான் என்னத்தையும் செய்வேன். பல்லும் இல்லை சாய், கடிக்கவும் முடியல. ஆனா தேங்காவை கண்டா மட்டும் என்னால இருக்கவே முடியலடி.
சரி போட்டு இருக்க வரைக்கும் நல்லா தின்னுட்டு சாக வேண்டியதுதான். யாச்சி வெளியில ஊத்து ஊத்து ஒதுக்கி போடல பாத்துக்கோங்க, அவ்வளவு கறிக்கொட்டையா இருக்கு, பொங்கல் வச்ச கறிக்கொட்டை. போய் நான் ஒதுக்கி போட்டுட்டு வாரேன், இங்க உட்காந்துக்கோங்க.
ஐயா நீ சொன்னோன்னதான் மட்டும் ஞாபகம் வருது. அங்க சக்கை தின்னுட்டு மற்ற ஈட்டி கரும்பு சக்கை கரும்பு தின்னுட்டு அவளை சக்கையும் துப்பி போட்டுருக்கேன் பார்த்துக்கோ. பக்கத்து வீட்டுக்காரி பார்த்தானே ஆடி பொழிஞ்சிருவா. அவளை அள்ளி கவர்ல புறக்கி தூக்கி போட்டு இந்த லட்சுமி வீட்டுக்கு ஏற்ற ஒரு குளத்தாங்க கிடக்கும்ல, அங்க கொண்டு போட்டுட்டு வரணும் முட்டி. நானும் போயிட்டு வரேன். என்ன
அப்படியா? சரி அப்ப நானும் போறேன், நானும் போய் தூது. யாச்சி லட்சுமி கண்ணுல பட்டாம என்னவோ குளத்தாங்கிற அவ வீட்டு சொத்து மாதிரி கிடந்து ஆடுவா. அதுல எல்லா மனுஷ மக்களும் குப்பை போட்டுதாவ, இவளும் தான் குப்பையை தூக்கி அவனை போடுதாச்சு. ஆனா வேற யாராவது போட்டா மட்டும் கடந்து அறுத்து கிழிக்க. பொம்பளையாவ பொம்பளை.
எப்படியாவது இவளை ஊரை விட்டு மாட்டணும் முட்டி. மாட்டிட்டு அந்த வீட்டில் நான் போய் இருக்கணும், அப்பதான் நிம்மதியா இருக்கும்.
என்னத்த போட்டு மாத்த. சரி போவோம், போய் எல்லாத்தையும் ஒதுக்கி போட்டு வாரேன். எடி குளத்தாங்கரையில குப்பைய போட்டா உனக்கு என்ன டீ? உன் வீட்டுக்குள்ளே ஏட்டி போடுதேன், கடந்து ஆடு ஆடு ஆடுத. நீ என்ன தூத்து ஒதுக்கி எங்கன போட்டிருக்க? குளத்துல தானே போட்டிருக்க. குளத்தாங்கரையில குப்பைய போட்டா நாத்தம் உங்க வீட்டுக்கு வருமா, என் வீட்டுக்கு வருமா? எதுத்தாப்புல விட்டா என் வீட்டுக்கு தான் வரும். செவனேன்னு வாய மூடிட்டு போங்க, இல்லைன்னு போலீஸ் கேஸ் கொடுத்துருவேன். நீ கூட்டிட்டு நான் அதையும் பார்க்க. மோரைய பர் மோரைய, உனக்கு இந்த ஊருக்குள்ள இருக்க விருப்பம் இல்லைன்னா எந்திரிச்சு எங்களையும் பேசல. ஊரா மக்கள்கிட்ட சண்டைக்கு வரதே உன் ஜோலியா இருக்கு. நான் என்ன குப்பைய சும்மாவா போடுறேன்? கவர்ல கட்டி தானே போடுறேன். பாட்டி ஐயா ஏ என்னது இந்த ஆச்சி இவ்வளவு குப்பைய சேர்த்து போட்டிருக்காவ? நல்ல வேலை நம்ம கிட்ட குப்பை ஒண்ணு இல்ல.
இது என்னது என் வீட்டு முன்னாடி குப்பை எல்லாம் தட்டிக்கிறாங்க? எட்டி இழுச்சா ஏ சீமை வச்சு சிரிக்கி உன் வீட்டுல குப்பை போட இடம் இல்லாம என் வீட்டுல தூட்டு வந்துருக்கா. எட்டி கறி துண்டை எவ தூக்கி இங்க தட்டி இருக்கா? நான் பொங்கலே வைக்கல, எங்க சிரிக்கி மோவாய கொண்டு கொண்டு வாயில அறு போயிடுவேன். கெட்ட வார்த்தை மட்டும் நாட்டு கிழிச்சு போடாம எவாட்டி இது அவளுக்கு அள்ளி பறிக்க இங்க தள்ளி வச்சிருக்கா.
யாஜி இது அங்கே இங்கேன்னு கடந்தது, அததான் ஒதுக்கிப்பட்ட என் வீட்டு குப்பை
எது அரைச்சு கழிச்சு போடுவேன். எது என் வீட்டுல பொங்கலை வைக்கல, எவாட்டிலும் கறி கொட்டை கொண்டு நாட்டி வச்சிருக்கா. மவளை மரியாதைக்கு அவளுக்கே எடுத்து ஒதுக்கல. ஈனு கழிச்சிட்டு இருக்க பல்லு போட்டு தட்டி அங்க போட்டுருவேன்.
இங்க இருங்க யாச்சி, நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கமில்ல, நான் போகலன்னு. எவ்வளோ ஒதுக்கி போட்டிருக்க, அதுக்கு எதுக்கு என்ன சொல்லுதியா? பாவம் பார்த்து அங்கன இங்கன கடந்ததை சேர்த்து கூட்டி வச்சா என்னையவே சொல்லுதியா?
வாயில தட்டி எட்டு அவளுக்கு ஒதுக்கி பல்லு உன் வீட்டு முன்னாடி கொண்டு நான் தட்டி வாயில தட்டி.
இங்க இருங்க யாச்சி.
அது போன பல்ல தட்டி அடிச்சு உன் பல்ல பார்த்தா நீ கோவம் கோமா வருது. சிரிக்கிறதுக்கும் அழகுக்கும் கோபுறதுக்கும் ஈனு இழுத்துக்கிட்டே நிக்க. நீ சிரிச்ச உடனே நான் மயங்கிருவேன் நட்டி. மவளை வாயில தட்டி அவளுக்கு அவன் வீட்டுக்கு உள்ள கொண்டு போடல.
இங்க இரு கிழவி, கொலைதான் நடக்கும், மரியாதைக்கு வாயில விடு.
விட மாட்டேன் முட்டி.
அப்ப கொண்டுட்டு போ.
எப்ப ஏழை பண்ணல எடி எடி வாயில இருந்து போற பெரிய வாயில அரைச்சுட்டு அள்ளிக்கிட்டு போட்டி. இவள இழுச்சா பல்ல தட்டி கையில தர மட்டும் மூஞ்சி மோரையா பாரு. சீமை வச்சு சிரிக்கி மவளை வந்து பாருங்க தெருவாடி. உன் கால் ரெண்டா உடச்சு கட்டாச்சுக்கு அடுப்புல இருக்கு. போக்கடுத்து பாரு. அவளை குப்பை இந்த அள்ளி பறக்கி வச்சுக்கிட்டு நான் போடல இவ போடல அவ போடலன்னு குப்பையை வச்சு வச்சுக்கிட்டு போயிட்டாலும் வரட்டும் அவன். எடு இழுச்சா என்னைக்குனாலும் உன் பள்ளி எனக்கு தான் முட்டி. எப்படி மட்டும் அவளுக்கே அள்ளி போறக்கிறதுக்கு சீ சீமை விட்டவளோட உங்களை வந்து பாருங்கிட்டி தெருவோடி. மோரக்கட்டை ஒரு மோரக்கட்டை வீடு பல்ல இழுச்சு இழுச்சு மயக்கிடுவா மயக்கி மகாராணி.
லட்சுமிக்கா. ஆமாக்கா, குப்பைக்காரக்கா குளத்தாங்கரை கிட்ட வைக்க சொன்னாவக்கா. எல்லாம் கேட்டு நல்லா அழகா பேக் பண்ணி தான் வச்சிருக்கேன். அவிய காலையில வந்து எடுத்துருவேன்னு சொல்லிருக்காவ. ஏக்கா, கழிவு குப்பை ஒண்ணும் கிடையாதுக்கா. பொங்கலுக்கு வச்சுக்கிட்ட கறி குப்பை அதான் குளத்தாங்கரை கிட்ட தான் வைக்க சொன்னாவ குப்பைக்காரக்கா. இவன் என்ன பைத்தியமா? எக்கா, உன்கிட்ட தானே சொல்லுதேன் குப்பையை கொண்டு என் வீட்டுக்கிட்டே வைக்கிறதுக்கே. இவ கிட்ட மனச பையன் ஆட முடியுமாச்சி? நான் குப்பை போடாட்டியும் பரவாயில்ல, உன்கிட்ட வாய் கொடுத்தா வாய் வெளியில கொண்டு வர முடியுமா?
என்ன குப்பை என்ன குப்பை கவர பட்ட மாட்டுக்கு சீ எங்க கொண்டு தட்டதுக்கு? எவ்வா
அடி அடி வேணுமாட்டி கரும்பு கடிக்க முடியாம கடிச்சு திங்க கட்டியா.
ஆட சொட்ட யாவை நீர் தான் கரும்ப கடிச்சு கடிச்சு வெளியே துப்பி போட்டிருக்கேனா மோரையில குத்திருவேன். உங்களால வெளியில நாடகம் நடிச்சிட்டு வந்திருக்கேன் இவ்வளவு நேரம்.
யாமட்டி நான் கடிக்க முடியாம கடிச்சு கடிச்சு தின்னு இருக்க மட்டி.
நீரு சரி வெளியில கரும்ப கடிச்சு சக்கைய போட்டது யாரு?
வெளியில ஏட்டி ஒரே ஒரு கரும்பை தான் முட்டி தின்னேயா.
ஒரு கரும்புனா முழு கரும்பா, ஒரு சின்ன துண்டு கரும்பா?
முழு கரும்புன்னு நினைக்க திங்க திங்க உள்ள போச்சு. எதுக்குன்னு சொல்லிட்டி.
சவம் நீர் தாங்க கடிச்சு துப்பி கொண்டு போட்டிருக்காரு மனுஷன், சொட்ட மனுஷன். இந்த பல்லு சாட்ட கடந்த அடிய போட்டிருக்க இவ்வளவு நேரம் நான் சொல்லிருக்கலாம்ல. அவ்வளவு நான் கையை வச்சு அள்ளி கவர்ல கொண்டு தட்டிருக்கேன். மோரைய கொண்டு செவுத்துல வச்சு உரச மூஞ்சி மோரைய மாதிரி அரைச்சு கிழிச்சு நாட்டி போடுவேன் அவரை.
எதுக்குட்டி இந்த கிளி கிளிக்க?
நொண்டகிளி தெருவில் கிடந்து அட்டியா போட்டிருக்க நொண்டகிளி கிழிச்ச குப்பையா போட்டுட்டு வாரேன் வந்து உங்களை வச்சுக்கிட்டேன். ஆளு மண்டை நமக்கு நெஞ்சு வலி வந்து சாவடிச்சு கொன்னு தின்னுருவாருன்னு சொல்லிட்டேன்.
அத்தியத்திக்கா அத்தமடி மேலே அடி கிடந்த. ஏம்மா, எதுக்கு இப்படி நின்னுகிட்டே இருக்க? வந்து உட்காரு. உட்காரணும் மட்டி. எம்மா, ஒரு விசேஷம் முடிஞ்சா நம்ம உயிரை வாங்குதாலும் அந்த ஊருக்காரியா. எதுக்கு ச- சண்டையா போட போற? வந்து உட்காருமா. இருடி, வருவாளுவ ஒவ்வொருத்தியா.
சவா
ஏன் கிழவி?
என்னடி கிழவின்னு சொன்ன வாயை கிழிச்சு போடுவேன்.
குப்பைய வந்துட்டு எங்க போறியா? என் வீட்டு முன்னாடி இருக்க குளத்துல யாரும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
அப்போ வீட்டுக்கு உள்ள கொண்டு போடட்டுமா? குப்பை வாடகைக்கு தானே அந்த குளத்தை வச்சிருக்குது.
இங்கால தேவையில்லாத பேச்சு வாய்க்காவாது. குப்பைய போட்டால்னா அவ்வளவுதான், நடக்கவே வேற மரியாதைக்கு கொண்டுட்டு வெளியே போயிருவான்.
கருடுன்னு எனட்ட வாழாட்டாத, ஏற்கனவே கோல கோபத்துல வந்திருக்கேனா மரியாதைக்கு ஒதுங்கிரு.
எம்மா, ஆச்சிக்கு எதுக்கும்மா சண்டை போடுத? எம்மா, விடுமா. ஏத்தி நீங்க போங்க. ஏடி, ஆச்சி போனா வாயில குத்திடுவேன். என் கிழவி அந்த பக்கம் வந்து போ கிழவி.
போட்டி பைக்காரி சிரிக்கி.
விட மாட்டேன் கிழவி, உன்னை மரியாதைக்கு அங்க பேர விட மாட்டேன். ஐயையே, எம்மா, விடுமா நீ.
எடி குப்பைய போடாண்ட உனக்கு என்ன திங்கிற? தள்ளி மாட்டி நீ. எடி புடிச்சு இழுத்து உங்க ஆத்தா கடியா. ஏம்மா மனுஷன் இவன் இவன் எதுக்கிட்டு ஊருக்குள்ள கிடக்கா? எட்டு மீச்சாங்க தள்ளி போட்டுட்டி.
ஏடி ஊதா, ஏடி நான் உங்க அம்மாட்டி. என்ன விட்டுட்டு கிழவி அங்க போ சொல்லிட்டு. குளத்துல குப்பைய போட்டா உனக்கு என்னம்மா? சும்மா இருமா.
அதானே வந்துருவாங்க வணக்குன்னு.
சீக்கிரம் போங்க ஆச்சி. ஏடி, ஏடி நான் உங்க அம்மாட்டி, என்ன விட்டுட்டு மாட்டேன்னு வை, மொவான்னு கூட பார்க்க மாட்டேன். ஏடி போயிட்டேன் ஆச்சி, சீக்கிரம்.
எடி வேகமட்டி வேகமட்டி குப்பைய போடணும் ஓடிடுவா. அப்படி அந்த வாக்குல நீ ஓடி உங்க ஆத்தா கடி கையில மாட்டிடாத.
மாட்டாமலா இருப்ப நீ. ஐயையோ, எம்மா, இதெல்லாம் ஒரு உதவிதான் பத்துக்கோ, நீ அடிக்கிறத. எம்மா. உதவி மோர கட்டணிக்கும். கையை எடு திரும்பினாலும் கொண்டு அறுத்தெறிய பாரு. திரும்பினா தானே நீ அறுத்தெறிவ. ஒன்னு, ரெண்டு, மூணு, ரெண்டு. ஓடிட்டேன். மாவளம் வாட்டி வீட்டுக்கு தெரியும். நான் தான் கொஞ்ச நாளுக்கு வர மாட்டேன். டாடா, பாய்.